நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஐந்து, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் பதினொன்று. அக்காலத்தில் இயேசு கெனசரேத்து ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்தார். திரளான மக்கள் இறைவார்த்தையை கேட்பதற்கு அவரை நெருக்கிக் கொண்டிருந்தனர். அப்போது ஏரிக்கரையில் இரண்டு படகுகள் நிற்கக் கண்டார். மீனவர் படகை விட்டு இறங்கி வலைகளை அலசிக் கொண்டிருந்தனர். அப்படகுகளுள் ஒன்று சீமோனுடையது. அதில் இயேசு ஏறினார். அவர் கரையில் இருந்து அதை சற்றே தள்ளும்படி அவரிடம் கேட்டுக்கொண்டு படகில் அமர்ந்தவாறே மக்கள் கூட்டத்துக்கு கற்பித்தார். அவர் பேசி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார். அப்படியே அவர்கள் செய்து பெருந்திரளான மீன்களை பிடித்தார்கள். வலைகள் கிழியத் தொடங்கவே மற்ற படகில் இருந்த தங்கள் கூட்டாளிகளுக்கு சைகை காட்டி துணைக்கு வருமாறு அழைத்தார்கள். அவர்களும் வந்து இரு படகுகளையும் மீன்களால் நிரப்பினார்கள். அவை மூழ்கும் நிலையில் இருந்தன. இதை கண்ட சீமோன் பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார். அவரும் அவரோடு இருந்த அனைவரும் மிகுதியான மீன்பாட்டை கண்டு திகைப்புற்றனர். சீமோனுடைய பங்காளிகளான செபதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவ்வாறே திகைத்தார்கள். இயேசு சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவனாவாய் என்று சொன்னார். அவர்கள் தங்கள் படகுகளை கரையில் கொண்டு போய் சேர்த்த பின் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். சிந்தனை. இயேசுவுக்கும் பேதுருவுக்கும் இடையிலான சந்திப்பை இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாங்கள் வாசிக்க கேட்கின்றோம். இந்த சந்திப்பில் பேதுருவின் நகர்வுகளை, அவரது அசைவுகளை இன்று நாங்கள் கூர்ந்து நோக்குவோம். இயேசு அப்போதுதான் தமது பகிரங்க பணியை தொடங்குகின்றார். இயேசுவின் போதனையையும் பல நோயாளிகளை அவர் குணமாக்கியதையும் பேய்களை ஓட்டியதையும் கடைசியாக தமது மாமியாரை காய்ச்சலில் இருந்து விடுவித்ததையும் கண்கண்ட சாட்சியாக பேதுரு நிற்கின்றார். பின்பு இயேசு பேதுருவின் படகிலேறி மீன்பிடிக்க வலைகளை போடும்படி இயேசு அவரை வழிப்படுத்துகின்றார்.
இயேசுவின் விருப்பத்துக்கு பேதுரு பணிந்ததும் நிறைய மீன்கள் பிடிக்கப்படுகின்றன. இதனைத் தொடர்ந்து மூன்று முக்கிய நகர்வுகள் பேதுருவில் இடம்பெறுகின்றன. ஒன்று, இதை கண்ட சீமோன் பேதுரு என்று நற்செய்தி வாசகம் குறிப்பிடுகின்றது. அதாவது பிடிக்கப்பட்ட பெரும் திரளான மீன்களை கண்ட சீமோன் பேதுரு என்பதாகும். பேதுரு கண்ட அல்லது பேதுரு பார்த்தது என்பது சாதாரண பார்வை அல்ல, மேலெழுந்த வாரியான பார்வை அல்ல, வெறும் மீன்களை மட்டும் பார்த்த பார்வை அல்ல. அவரது அந்த பார்வை ஓர் ஆழமான பார்வை, உள்ளத்தால் பார்த்த பார்வை. பிடிபட்ட மீன்களிலே இயேசுவின் ஊடாக வெளிக்கொணரப்பட்ட இறைவனின் அருளை அவர் பார்த்தார். அது அவரது உள்ளத்திலே அதிர்வுகளை ஏற்படுத்தியது. பேதுருவின் வாழ்வில் மையமாக இருந்த மீன் பிடித்தலையே இயேசு தமது தெய்வீக வல்லமையை வெளிப்படுத்த பயன்படுத்துகின்றார். இரண்டாவதாக, பேதுருவின் வாழ்வில் இடம்பெற்ற இந்த இறைவனின் வல்ல செயல் பேதுரு தனது பாவத்தை நினைத்து மனம் வருந்த உதவுகின்றது. என்ன பாவம் என்பது சொல்லப்படவில்லை. இயேசுவினுடனான சந்திப்பும் அதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற அற்புதமும் தன் பாவங்களை உடனடியாக உணர்ந்து கொள்ள பேதுருவை உந்தி தள்ளியது எனலாம். மூன்றாவதாக, பேதுரு இயேசுவின் காலில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்கிறார். இயேசுவின் இரக்கம் பெரிது. இயேசு அவரை விட்டு போகவே மாட்டார். பேதுரு தனது தகுதியின்மையை உணர்ந்து இயேசுவின் பிரசன்னத்தில் நிற்க தகுதியற்றவர் என்று உணர்ந்தாலும் தனது இந்த தாழ்ச்சியான செயலின் மூலம் தனது மன வருத்தத்தை தெரிவிக்கின்றார். இறுதியிலே இயேசுவின் அழைப்பை ஏற்று அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார். இந்த இயேசுவை நாங்களும் சந்திக்க வேண்டும், அவரை பார்க்க வேண்டும், அவருடைய பிரசன்னத்தை நாம் கண்டு கொள்ள வேண்டும், அவருடைய குரலை கேட்க வேண்டும், அவருடைய செயல்களை எங்கள் வாழ்வில் பார்க்க வேண்டும். எமது நம்பிக்கையோடு இதனை நாம் செய்தோமென்றால் அது எமது பாவத்தை வெளிச்சமிட்டு காட்டும், நாம் மனம் வருந்த வேண்டும் என்பதை உணர்த்தும், ஆண்டவருக்கு முன்னாலே நாம் நிற்க தகுதியற்றவர்கள் என்பதை தெளிவாக்கும்.
இதனை செய்யும்போது இயேசு எம்மிடமும் கூறுவார், அஞ்சாதே என்று. அதுவே எம்மை இயேசுவை பின் செல்ல, அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின் செல்ல உந்தும் வார்த்தைகளாய் அமையும். இவ்வாறு இயேசுவை நாம் சந்திக்கின்றோமா? இந்த இயேசுவை நாமும் சந்தித்து அனுபவிக்க வேண்டும் என்று மன்றாடுவோம். செபம். ஆண்டவரே, அஞ்சாதே என்ற உமது குரலொலியை கேட்கச் செய்யும். ஆமென்.